ஹாய் ஹலோ எல்லாேருக்கும் வணக்கம் வார விளம்பரன் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தேனி பெரிய பெரியகுளமில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம் ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக அஞ்சரை சென்டில் கார் பார்க்கிங் வசதியோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க ஸோ வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால் நல்ல பெரிய ஹாலாக இருக்குது ஒரு கிச்சன் வித் டைனிங்கோடு இருக்குது ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது ஒன்று வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டும் இன்னொன்று இந்தியன் டாய்லெட்டும் இருக்குது ஒரு சாமி ரூம் இருக்குது பாத வசதி இருபத்தி மூணு அடி பாத வசதி இருக்குது தண்ணி போர் தண்ணி வசதியும் இருக்குது நல்ல தண்ணி வசதியும் இருக்குது வீடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா டைல்ஸ் போட்டிருக்காங்க அண்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா எண்பது லட்சம் சொல்கிறாங்க வீட்டை நேரில் வந்து பாருங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம் அந்த ஏரியாவில் ஒரு செண்டோட ரேட் வந்து ஒம்பது லட்சம் போயிட்ருக்கு ஸோ நல்ல வீடாக இருக்குது அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம் இந்த வீட்டை நேரில் பார்க்கணும் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா எஸ் திருவரங்கன் ஸ்ரீ மீனாட்சி ரியல் எஸ்டேட் செவன் த்ரீ செவன் த்ரீ செவன் செவன் த்ரீ சிக்ஸ் இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ